டைகரு
யார்ரா மணி அது?
டேய் கல்லுக்கடை சிங்கம், டேய் நடையலங்காரம், டேய் ஆயிரங்களை குச்சி.
கல்லு கடை சிங்கமா? நடையாளங்க
அடா பொம்முனட்டி பார்க்காத கம்யூனிட்டி நாயே, அர்த்தலுக்கு ஆறு மாசம் ஆகி போனாயே, அப்பா சத்த ஆறு மாதம் வேமா அடிக்கிறது, நிக்கி நயத்தினாயே, படுக்கு பாயத்தினாயே, குந்த கும்பியத்தினாயே, போவர போவத்தினாயே, ஆர்கசர தார்கசர முஞ்சி, அண்ணாசர உடுக்கட்சி முஞ்சி, மைண்டு தேதி மண் முஞ்சி, கெட்டிக்கிற பொட்ட பையா பாய்துறாயே, அங்க நாய் ஜகமான கெட்டிக்கிறப்படா.
எல்லா ஊருமே கேக்குறாங்க.
தேவையா உனக்கு?
நீ தேவையாடா போட்ட?
உக்காந்த கூத்து பார்க்கறவங்களுக்கு தெரியும் யாரு போட்டோன்னு.
ஐயோ அம்மா
ஐயோ,
தக்கான உள்ள தேத்தி தான் பாரு போட்ட.
இன்னைக்கு நாடகம் ஆடுறது யாருக்கு லாபமோ இல்லையோ, வாத்தியார் கூட நஷ்டம்தான்.
வாத்திருக்கு லாபம். ஆ
இந்த பந்தல் சேர் போட்டாங்க பாரு, அவங்களுக்கு தான் லாபம்.
ஐயோ எப்பா வாப்பா எப்பா
எத்தனை எத்தனை சேரு கால, ஒரு சேருக்கு பத்து ரூபாய்னா கூட அவருக்கு தான் லாபம்.
ஐயோ ஆம்பளை பையன் சப்பா சப்பா ஆம்பளை. நீங்க ஆம்பளைங்களா?
போட்டா போட்டா
யார் சொந்த நாம்பலன்னா மலையனூர்ல வந்து பாரு, புடவை கட்டிக்கின பயன் சுத்தி போட்டுங்கிறேன்.
என்னன்னு கேள அவங்கள.
சைலண்ட் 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 சைலண்ட்.
ஏ கோபி அவன் என்னன்னு கேள.
என்னது?
ஏம்மா
வாங்க நான் சிறந்தாந்த வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ரொம்ப அழகா இருக்கீங்க.
இந்த செருப்பால கூட அடிச்சிடலாம்.
ஏன்
என்னடா
அண்ணன் நான் கூப்பிடுவேன்.
அப்புறம் என்ன சொல்லணுமா? எந்த முறைக்கு நான் அத்தனை கந்த முறை சாத்தனலாம், ஆட்டால ஒரு மோட்டால அடுப்பு கட்டி ஒரு தொடப்பு கட்ட.
டேய் வேற ஆளை வச்சுக்க கூத்தாடுங்கடா.
ஏ போட்டா வாங்கின காசு கொடுத்துடா. பாடு பாடு அப்படி.
ஐயோ நீங்க அதுல மாதிரியே அதுல வாய் வைக்கிற மாதிரி வாய் காட்டுறீங்க.
ஆமா
அட்வான்ஸு கேட்குறீங்கன்னா பல்ல கட்டிக்கின்னு கூத்தாடிங்கிறேன், இல்லைன்னா அவள் ஆ
எங்க நீங்க சும்மா சும்மா அதுல வாய் வைக்கிற மாதிரியே காட்டுறீங்க வாயே.
எதில்? ஆமாம்மா, எனக்கு வேற வேலை இல்லை, அதில் வச்சுக்கிறாங்க வாயை. ஏன்னா பயணி பஞ்சாமத்தம் டப்பா இல்லை.
ஏய் இல்லடா, காலையில எழுந்த உடனே எங்க போற?
ஆ
எங்க போற காலையில எழுந்த உடனே?
காலைல எழுந்த உடனே நான் போகிற இடம் வேற.
எங்க? அப்படிங்களா அப்படிங்களா? சரி, இருந்தாலும் ஜான் பிள்ளையா ஆண் பிள்ளையா இருக்கீங்க.
ஆ
ஆண் பிள்ளையா ஜான் பிள்ளைங்க. வாங்க நான் சிறந்த வணக்கம்.
ஏம்மா வைக்கிறம்மா.
என்னத்த ஹிந்தி மாலும் ஹிந்தி மாலும் துமார் நாம கேயா?
ஆ ஹிந்திம்மா
தெரியாதா?
நான் கையில வைக்கிறது கிடையாது, டைரக்டாக.
ஏய் தெரியாதா?
என்ன கை வைப்பீங்க?
ఏమి ఏమి ఎక్కడ కూర్చుంది బాబా?
ఏం చేసాం? ఎక్కడ పోతావు?
నాకు కూర్చుని ఓటాగా వచ్చే కామ్ కడతా కూర్చుని.
అట్లాంటి ఇట్లాంటి పోటీ ఇట్లాంటి పొట్లాంటి పోటీ బేమారు.
ஏய் அப்பா, இப்போ தாண்டா தெரிஞ்சு இந்த கும்பலை பற்றி எனக்கு. ஆஹா, இவ்வளோ நாளாக கூத்தாடிக்கிற இப்போ தான் தெரிஞ்சு இந்த கும்பலை பற்றி எனக்கு.
என்னது?
ஆ இவனுங்களை கூத்தாடுறதுக்கு ஆள் விட்டாங்கடான்னா இந்த ஜல்லி போடுறதுக்கு சித்தாளுங்க வருது பாரு, இந்திக்கார பொம்பளைங்க, அதுங்களே வாரியாரவங்க ஒரு கர்மாந்திரமும் புரியலடா
எப்படி தெரியுது?
போடு போடு போடு.
ஐயப்பா எனக்கு.
எல்லா மொழி எல்லா பாஷை இதை எந்த திசை போனாலும் அந்தந்த பாஷை பேச கற்றுக்கணும்.
தெருக்கூத்துல எங்க வருது இந்த இது? இந்த மாதிரி ஏமா இதெல்லாம் எங்க வருதா?
ஏய் தமிழ்நாடு தமிழ்நாடு.
சரி சரி, அதை விடு, இத புடி.
ஆமா புடி.
பொடிக்கலான்னு தான் பார்க்குறேன்.
என்னது?
இங்கே வானா லைட்டு வெளிச்சமாகுது, அப்படி வீட்டு பின்னாடி போயிடலாம் வாயா.
ஏ முகத்துல மீசா இல்லாத பொட்ட பையா, யார பார்த்து சொல்ற?
அண்ணா வழக்கலான்னு தான் பார்க்குறேன்.
தொடமாட்ட பிஞ்சுடு பேமானி கழுத. ஆ
பொம்பளை வாசை விட்டுறானுங்க சந்தில் சந்தில் அவனுங்க அடிச்சுங்க அடக்கிறதுக்கு.
எச்சி
சூற வாசக்காரனுங்க.
எங்க நீங்க தப்பு தப்பா பேசுறீங்க?
நான் எப்போ
எவ்வளவு ஆம்பளைங்க உட்காந்துருக்காங்க, எங்களும் எவ்வளவு என்ன சேர்ந்த பொன்மணிங்க பெண்கள் எல்லாம் உட்காந்துருக்காங்க. சமுதாயத்தை சேர்ந்த பெண்களுக்கு வாழ்க்கை துணையாக இருக்கக்கூடிய ஒரு கண்மை கணவனே கற்பு கணவனே மாங்கலி சொல்லிட்டு ஒரு பெண்ணா பிறந்த புகுந்த இடத்துக்கும் பிறந்த இடத்துக்கும் பெருமை தெரியுது. அதான் பெண்களுக்கு அழகு. விளைஞ்ச கொள்ளைக்கு வேலையும் சமைஞ்ச பொண்ணுக்கு தாலி போடுறாங்கன்னா ஒரு கைக்கு தகுந்த பொருளோட கண்ணுக்கு தகுந்த புருஷன் தான் முக்கியம். குடிகாரனாக சீயடி பொறிகாட்டும் பொண்டாட்டிக்கு சாப்பாடு போடாத பத்து வருஷம் இருபது வருஷம் விட்டுட்டு வெளிநாட்டுக்கு எங்கேயும் சென்றுடணும். பொம்பளைங்க ஆசைப்படுறது பூரா இன்னும் கொஞ்ச நாளைக்கு நம்ம கழுத்துல இந்த அழுக்கு சரடு தொங்குமா?
இந்த தாலி என்ன அது ஃபுல்லாக ஈசமாயமாகுது கருப்பு கருப்பா.
வீதி வழியா போகும் பொழுது சுமங்கலி வருகின்றால் இவளை பார்த்துட்டு ஒரு இடம் போகலாமே, அமங்கலி வருகின்றாள் அவளை பார்த்துட்டு போகலான்னு ஒதுங்குற அளவுக்குலாம் பொம்பளைங்க ஆசைப்படுது பூரா. இந்த பொட்டுக்கும் பூவுக்கும் கொஞ்ச நாளைக்கு இந்த கட்டு சேலைக்கு தான் ஆசைப்படுவாங்க. அது மாதிரி நீ நினைக்கிற மாதிரிலாம் பொண்ணு இல்லை. எங்க அக்கா போன மாசம் பரியலி கூட்டின்னு ஒட்டல திருட்டாட்டமா, அது மாதிரி பொண்ணு இல்லை. ஆளுமலை தோணுமலை இப்ப சேலை போட்டுக்கிட்டு வாழ்க்காக்கு வரப்புக்கு தோட்ட பக்கம் அந்த கோல்கட்டு பக்கம் வருவா. அவளை பார்த்து பேசுறான், வாயில தர்ப்ப போட்டு கொளுத்த.
ஐயோ நீ சேலைய தோல் மேலே போடுறியோ இல்லை?
ஏய் சரி, எப்படி இருந்தாலும் வாங்கப்பா, சிறந்தாந்த வணக்கம்.
ஆ
வணக்கம்.
சிரிக்காது, சிரிக்க வரவங்களா கடிக்க வர நாய் மாரி தெரியுது உன்னை பார்க்க.
செருப்பால் அடி.
அச்சியம் போய் விகேசி பிராண்ட் வேணுமா இல்லை விகே என்ன பிராண்ட் வேணுங்க?
அப்ப நீ நாடகம் ஆட வரல, எங்க செருப்பு கடையில் வேலை செய்கிற ஆளுன்னு நீங்களா ஏன்டா மாட்டிக்கிறீங்க? டேய் ஆ ஆ ஆ
சரி, எப்படி எங்க அண்ணா நீங்க பெரிய நாடக ஆசிரியர் இருக்கங்க.
அண்ணான்லாம் கூப்பிடாத,
அப்புறம்
ஏம்மா அவன் அண்ணன் கிடையாது, பெயிண்ட் அடிக்கிற கொத்தனார் மேஸ்திரி.
அதை கேட்டாங்களங்க.
எப்பா நை போலோ கை போலோ.
சரி வாங்க அண்ணா, கோபி அண்ணா வணக்கண்ணா.
அம்மா வணக்கம்மா.
அப்படி இது என்ன ஊர்?
ஆ என்னம்மா
மயிலாப்பூர்.
என்ன ஊரு?
உள்ள வச்சுக்கின்னு கோ கால் கிலோ உருளைக்கிழங்கு வச்சுக்கின்னு தோணி தெரியாது உனக்கு பேரு?
உருளைக்கிழங்குனா ஊரா?
ஆ ஆ ஊர் பேர் கேட்குறேன்.
சாலமரம் ஊரு என்ன? நான் இப்பதான் புதுசா வந்திருக்கேன்.
நீயாவது பரவாயில்ல, சாப்பிட்டுட்டு உருளைக்கிழங்கு நல்லா இருக்குதுன்னு இந்த சோற வாசம் காட்டிங்கிறான் பாரு கம்யூனிட்டி.
ம் ம் ஆ
சிரிக்காதடா.
சூத்து வாயெல்லாம் பசிக்குது.
அவன் என்ன சொல்கிறான், அவன் போய்ச்சி ஊருக்கு ஊருக்கு கறிமீன் தோன்றவனாச்சா.
ம் ம்
அவன் என்ன தெரியுமா சொல்கிறான், இந்த உருளைக்கிழங்கு பேசிஞ்சு பார்த்துட்டா பக்கத்தில் இருக்கிறவனை சீண்டியா பரவாயில்ல நம்மளும் எத்தனையோ ஊரில் கறி மீன் தோணுக்கிறான், எலும்பெல்லாம் மாட்டான், இந்த ஊரில் வெறும் செத கறி ஆகுது.
ம் ம் ஆ
ஒருத்தன் உருளைக்கிழங்குக்கும் கோழி கறிக்கு வித்தியாசம் தெரியாத பேசி துண்டு ஒருத்த சென மாடு மாரி உட்காந்துக்கிறான்.
என்னடா
இந்த குறையும் இல்ல, நல்ல சாப்பாடு, எந்த குறையும் கிடையாது.
ஆ? நான் இல்லைன்னு சொல்லியா?
சரிங்க.
ஆனா ஒரே ஒரு குறை, எ- எந்த ஊர்லயுமே வந்து நமக்கு சாப்பாடுக்கு குறை கிடையாது.
என்ன குறை?
அதுவும் இந்த ஊர்ல குறையே கிடையாது. ஆனா குறை எந்த ஊர்லயுமே சொன்னதில்லை, இந்த ஊர்ல சொல்றேன். ஒரே ஒரு குறை தான், இந்த ரசம் மட்டும்தான் தண்ணியா வச்சுட்டாங்க.
ஏண்டா என்ன குறை? ஏண்டா?
அப்புறம் ரசம் தனியா இல்லை, அது கெட்டியா இருக்கும்.
ஊத்துனோடனே பக்கத்து ஏழைக்கு போது அவன் வயசு நங்கிறான், நான் கம்முனு உட்காந்து.
ரசத்துல மிளகு கம்மியா இருக்குப்பா. அம்மா, உனக்கு ரசம் பிடிக்காது, அவருக்கு ரசம் பிடிக்காது, அதை ஊற்றி குடிச்சாரு.
அம்மா வந்த வேலை
அப்படி இது என்ன ஊர்?
இந்த மாதிரி.